தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 21 வசனம் 3. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள், தேவன் தாமே அவர்களோடு கூடிருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த இந்த நாளுக்காக நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மனுஷர்களிடத்திலே வாசம் பண்ணும்படி விரும்புகிற தேவன், அண்ட சராசரங்களை படைத்த எங்களுடைய தேவன் அப்பா ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவன் எங்களோடு கூட வாசம் பண்ணும்படி நீங்க விரும்புகிறீங்க. ஆமாண்டவரே, இந்த காலை வேளையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க வாசம் பண்ணும்படியாய் விரும்புகிறீங்க. உங்க வாசஸ்தலத்தை உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ளே நீர் வைக்கும்படியாய் விரும்புகிறீங்க ஆண்டவரே. அவருடைய கூடாரங்களுக்குள்ளே உம்முடைய வாசஸ்தலம் இருக்கும்படியாய் நீர் விரும்புகிறீங்கப்பா. ஆமாண்டவரே, இந்த நாளில் ஒவ்வொருவரும் தங்களுடைய இருதயத்தையும் தங்களுடைய வீட்டையும் ஆண்டவரே தேவனுக்கு திறந்து கொடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. எந்த ஒரு பாவங்களாய் இருந்தாலும் அவைகளை நீக்கிவிட்டு, அவைகளை அகற்றிவிட்டு சுவாமி ஆண்டவரே நீர் உள்ளே வருவதற்கு உம்முடைய பிள்ளைகள் முழுவதுமாய் இடம் கொடுக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது நீங்க அவர்களுடைய தேவனாய் இருப்பீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, அவர்கள் உம்முடைய ஜனமாய் இருப்பார்கள், நீர் அவர்களோடு கூட இருப்பீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். இவ்வளவு பெரிதான பாக்கியத்தை நீங்க வேற எந்த ஜனங்களுக்கும் கொடுக்கலப்பா. உம்மை தொழுது கொள்ளுகிற ஜனங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிறீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். உம்மை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனத்துக்கு நீங்க கொடுத்திருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு கூட வாசம் பண்ணுகிற தேவன் எங்களுடைய குறைகளை நீக்குவீங்க, எங்க பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுப்பீங்க, பாடுகளிலிருந்து விடுதலை கொடுப்பீங்க, கண்ணீரை துடைப்பீங்க ஆண்டவரே, வியாதியை கர்த்தர் சுகப்படுத்துவீங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். இல்லாத காரியத்துல ஜெயத்தை கொடுத்து ஆண்டவரே, குறைவா இருக்கிற காரியத்துல நிறைவை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீங்க ஆண்டவரே. ஆமாண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் உம்முடைய வாசஸ்தலத்தை எங்களுடைய இருதயத்துக்குள்ளேயும் எங்களுடைய வீட்டுக்குள்ளேயும் நீங்க வைக்கிறபடினால் நன்றி. அந்த பாக்கியத்தை இன்றைக்கு ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும், தங்களுடைய இருதய கதவை திறந்து கொடுக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.